கௌதம புத்தர் இவரோட பேரை சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது போதி மரத்தடியில இவருக்கு ஞானம் கிடைச்சது. இவர் தன்னோட 13வது வயதுல திருமணம் பண்ணது, அதன் பிறகு ராகுலன் அப்படிங்கிற ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தது. 29 வயதுல வீட்டை விட்டு வெளியில வந்த அவரு முதன் முதலா சாவு, வயோதிகம் இது எல்லாத்தையும் பார்த்ததும் கானகம் நோக்கி போனது. இதையெல்லாம் நம்ம ஏற்கனவே தெரிஞ்சு வச்ச ஒரு வரலாறு தான். ஆனா அதையும் தாண்டி புத்தர் என்ன பண்ணாரு அப்படிங்கிறது பல பேருக்கும் தெரியாம இருக்கும். கானகம் சென்ற புத்தர் அப்போதைய வழக்கப்படி பட்டினி கிடந்து பல நாட்கள் குளிக்காம இருந்து யோக நெறியில தவத்துல இருந்தாரு. இந்த தவத்தை பார்த்து பல சீடர்கள் அவருக்கு கிடைச்சாங்க. வாரணாசி பக்கத்துல உள்ள சாரநாத் அப்படிங்கிற இடத்துல முதன்முறையா 5 பேரு சீடரா இவருக்கு வந்தாங்க. பல நாட்கள் கழிச்சு ஒரு இசை கலைஞன் அவர் தவம் புரிஞ்சு இந்த வழியா சென்ற போது தன்னோட சீடன் கிட்ட யாழ் பற்றியும் அதனோட நுணுக்கம் பற்றியும் சொல்லிட்டு போனான். ஒரு நாண யாழில இணைக்கும் போது அதை அதிகமா இழுத்து கட்டினா நான் அருந்துரும் அப்படின்னும், ரொம்ப தளர்வா கட்டினா இசை மீட்ட முடியாது அப்படின்னு சொன்னான். சித்தார்த்தாவோட அறிவு அப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சது. தன்னோட கடந்த காலத்துல போதையிலையும் பெண் போகத்திலையும் செல்வ செழிப்பிலையும் வாழ்ந்த தான் இப்போது அதுக்கு மிக மாறா தன்னை வருத்திக்கிட்டு இருக்கிறாரு. இதே நிலை நீடிக்கும் அப்படின்னா தனது உடல் இறந்துடும் அப்படின்னு தன்னை தேடி வந்த ஞானம் அடையறதுக்கு முன்னாடியே தான் இறந்து விடுவோம் அப்படிங்கறத உணர்ந்தாரு. அதனால கடும் தவம் இருக்கிறத கைவிட்டிடும்படி எண்ணினாரு. அதனால போற இடங்கள்ல யாசகம் கேட்டு உணவு உண்ணு அவருடைய ஞானத்தை பல பேருக்கும் அறிவுறுத்தினாரு. அவரோட வாழ்க்கையில அடுத்த 45 ஆண்டுகள்ல பலர் அவரை பின்பற்றி அவரோட சீடர்களானாங்க. தன்னோட 80வது வயதுல புத்தர் குசினாரா அப்படிங்கிற இடத்துல காலமானாரு. கௌதம புத்தரை அடிப்படையா கொண்டு பௌத்த சமயம் உருவாக்கப்பட்டுச்சு. இவர் கிமு 563க்கும் கிமு 483க்கும் இடையில வாழ்ந்தவர். கௌதம புத்தர் கிறிஸ்து பிறக்கிறதுக்கு 6 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு நம்பிக்கைய உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு பழமையான பௌத்த வழிபாடு ஸ்தலம் நேபாளத்துல இருக்கு. கௌதம புத்தர் பத்தி இன்னொரு ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு. அது என்னன்னா, கௌதம புத்தருக்கு முன்னாடி இந்த பூமியில பல புத்தர்கள் அவதரிச்சிருக்கிறதா சொல்லப்படுது.